ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். திருச்சி உறையூர் அழகிய மணவாளர் திருக்கோவில். கோழியூர் என பெயர் வர காரணம். இந்த ஊருக்கு கோழியூர் என்ற பெயர் ஏற்பட்டதற்கு ஒரு சிறப்பான காரணம் உண்டு. சோழ நாட்டின் அரண்மனையைச் சேர்ந்த யானை ஒன்று இந்த பக்கமாக வந்தபோது ஒரு கோழி அதனை எதிர்த்து யுத்தம் செய்து அதை மேலே நடக்க விடாமல் செய்தது. தனது அலகினாலும் கால் நகங்களினாலும் யானையை கொத்தியது. கோழியின் ஆக்ரோஷத்தினால் யானையின் கண்கள் பார்வை இழந்தன. ஆகவே யானை தோல்வி அடைந்து திரும்பிச் சென்றது. ஒரு சாதாரண கோழிக்கே யானையை எதிர்க்கும் ஆற்றல் இருக்கும் இந்த மண்ணின் வீரத்தை மெச்சிய அரசன் இந்த ஊரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தான் என்று ஒரு கதை இருக்கிறது. இந்த காரணத்தினால் தான் இந்த ஊருக்கு குக்கிடபுரி, வாரணபுரி, கோழியூர் போன்ற பெயர்களும் ஏற்பட்டது. திருப்பாணாழ்வார் அவதாரம் செய்த திருத்தலம் இது. கமலவல்லி தாயாருக்கும் ரங்கநாதனுக்கும் நடைபெற்ற காதல் நிகழ்வுகள் மற்றும் திருமண வைபவங்களை ஸ்ரீ ரங்கராஜ சரிதபானம் என்னும் வடமொழி.